அனைவருக்கும் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கின்ற வடக்கு மாகாண ஆளுநர் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய இராணுவ கடற்படை விசேட அதிரடிப்படைகளுடைய வடக்கு மாகாண பிரதம செயலாளர் உட்பட மாகாண அமைச்சர்களுடைய திணைக்களங்களுடைய திணைக்கள தலைவர்கள், திட்டமிடல் பிரதேச செயலாளர்கள், பிரதேச செயலாளர்களுடைய பிரதி செயலர்களுடைய பதவியில் உத்தியோகத்தர்கள், ஏனைய உத்தியோகத்தர்கள், அரசு சார்பற்ற நிறுவனங்களுடைய இருந்து அழைக்கப்பட்டிருக்கின்ற நிறுவனங்களுடைய பிரதானிகள், அவைத்தலைவர் கௌரவ சி வி கே சிவஞானம் உட்பட அனைத்து மத்திய மாகாண திணைக்களங்களுடைய அதிகாரிகள் உட்படுத்தப்பட்டிருக்கின்றன. அந்த விவரம் நேற்று மாலையிலே எங்களுக்கு கிடைக்கப்பெற்றது. மாவட்டத்தினுடைய அபிவிருத்தி தொடர்பாக கௌரவ அமைச்சரும் ஒருங்கிணைப்பு குழு தலைவரும் அதே வேளையிலே கௌரவ அரச அதிபர் அரச அதிகாரிகள் காட்டுகின்ற அந்த மேலான ஒத்துழைப்புக்கு மாவட்டத்தினுடைய அரசாங்க அதிபர் என்ற ரீதியிலும் ஒருங்கிணைப்பு குழுவினுடைய அபிவிருத்தி தொடர்பாகவும் எங்களுடைய மாவட்டம் எவ்வாறான முறையிலே சமூக பொருளாதார கட்டுமானங்களின் அடிப்படையிலே எங்களுடைய மாவட்டம் முயற்சி பெற கௌரவ சண்முகநாதன் பவானந்தராஜா அவர்கள்.
மைல்டி ஃபிஷ் அந்த அளவு ஃபிஷரி ஹார்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு உங்களுக்கு மொத்தமா அஞ்சூற்றி இருபத்தி நாலு மில்லியன் செலவழிச்சிருக்கிறீங்க. ஏற்கனவே செலவழிச்சிருக்கிற ஒரு அமைச்சாளர் இன்னொரு இருநூறு மில்லியன் இந்த வருடம் செலவழிக்கப்பட்டிருக்கு.
ஆ
ஏன் என்ன பொதுமக்கள்கிட்ட மயிலட்டி கொடுக்கிறன்றா என்னுடைய கேள்வி.
மயிலட்டி கொடு.
ஓ மயிலட்டி ஓ மயிலட்டி ஹார்பர் என்ன பொதுமக்கள்கிட்ட வழங்குறன்றா என்னோட கேள்வி. அதை ராஜீவன் அவர்கள் விளங்காம கேட்க நான் ஒன்றும் செய்யலாது.
சரி சரி.
நீ இல்ல, இவர் சபையை பிள்ளையா வழிநடத்தக்கூடாது. நான் சொன்னது வந்து இந்த ஒதுக்கப்பட்ட பணத்தில இருந்து அஞ்சூறு மில்லியன் ரூபாயை புங்குடுதீவுக்கு ஒதுக்கப்பட்டேன்னு சொல்லியிருக்கு.
ஓ
அது புதியட்டுவானுக்கு அது அப்படி சொல்லி ஊடகத்திலேயும் வந்திருக்குது.
ஆ
எனவே அதுதான் உங்களோட பதில கேட்டால் அப்படி இல்லைன்னு சொல்லியிருக்கீங்க. எனவே என்னுடைய கோரிக்கை என்றால் மக்களுக்கு தவறான தகவலை
இல்லை ஒன்று
இல்ல இல்ல ராஜீவன், என்னடா நீங்கள் உங்களோட அரசாங்கம் வந்து என்னடா ஒரு புத்தகம் மட்டும் அடிச்சு அதுல இல்லாத ப்ரொஜெக்ட் ஒன்று நீங்க செய்யறீங்கன்னு சொன்னா இதை மாதிரி எத்தனை ஆயிரமான ஊழல் வேலையை நீங்க செய்யலாம்.
வழங்கி பிழையா வழிநடத்தக்கூடாது.
யோசிச்சு பாருங்க. நான் கேட்டது இந்த இந்த ப்ரொஜெக்ட்ல இருபத்தி மூன்றாம் பக்கத்துல இல்லாத அஞ்சூறு மில்லியன் எங்க இருந்து வந்தேன்னு தான் கேட்டேன்.
அர்ஜுனா சரி, அர்ஜுனா அர்ஜுனா
சும்மா எங்களுக்கு கணக்கு படிப்பிக்க கூடாது. நீங்கள் இதுக்குரிய பதிலை சொல்லுங்க. இந்த ப்ரொஜெக்ட்ல போடுபடாம அஞ்சூறு மில்லியன் எங்க இருந்து வந்தது? என்ன உங்களோட வரவு செலவு திட்டத்திலையும் இல்லையேண்டா இந்த காசு எங்க இருந்து வருது?
அர்ஜுனா
கேட்கறது பதில சொல்லுங்க. இந்த வரவு செலவு புத்தகத்திலையும் இல்லை என்றால் அப்ப இதே மாதிரியே என்பிபி அரசாங்கம் தொடர்ந்தும் மக்களை ஏமாற்றுறதுக்கு உங்களுக்கு அஞ்சூறு மில்லியன் உங்களோட அமைச்சுக்கு நேரடியாக செலவு தந்திருக்கிறான்றதான் நான் இது கேட்டேன்.
கொஞ்சம் இருங்க அர்ஜுனா.
அதுக்குரிய பதில சொல்றதுக்கு
சரியா?
அனுப்பல தானே, டிசிசிக்கு தானே.
ஒரு உண்மை இருக்கு என்னன்னு கேட்டா, நாங்கள் நேரடியாக சரியா?
காட்டுங்க, உங்க எடுத்து காட்டுங்க அஞ்சூறு மில்லியனை.
இல்ல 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 கொஞ்சம் சொல்லுது.
சும்மா போய் சொல்லக்கூடாது சார்.
ஐநூறு இல்ல ஐநூறு மில்லியன் தேவைப்படுது தானே?
அதான் ஐயா, அதை வந்து வரவு செலவு திட்டத்துல ஜனா
இல்ல இப்ப நீங்க சொல்றீங்களா? கொஞ்சம் இல்ல, இப்ப நீங்க சொல்றீங்களா ஐநூறு மில்லியன் வேணாம்னு?
இல்ல இல்ல நான் கேட்கிறேன், புத்தகத்திலையும் இல்லாம அந்த காசு எங்க இருந்து வந்தது எங்க அதான் கேட்கிறேன் நான்.
புத்தகத்துல இல்லாம சரி, அது
இந்த புத்தகங்கள்ல இல்லாம அந்த காசு எங்க இருந்து வந்தது தான் கேட்கிறேன் நான். நான் சொல்லிடுறேன், நீங்க புலப்படுறீங்கன்னு நான் கேட்கிறேன். அதை ஏன் வரவு செலவு திட்டத்துல உள்ளடக்கையில இந்த முறை ஜனாதிபதி என்றதான் நான் கேட்டேன். அதை விளங்காததுக்கு நான் ஒன்றும் செய்யலாம்.
அது வந்து ஒரு விஷயம்.
நான் கேட்கறது மட்டும் பதில் சொல்லுங்க. யாரையும் நீங்க அவமானப்படுத்தி உங்களையும் கேள்வி கேட்கலாம்டா நீங்க இருங்கோ. நான் கேட்கிறேன், உங்களால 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 கதைக்க முடிஞ்சது கௌரவ பாராளுமன்ற உங்களால கதைக்க முடிஞ்சது உங்களால கதைக்க முடிஞ்சது அரசியல். நான் கேட்கிற பதில் ஜனாதிபதிக்கு இந்த வந்த கடிதத்துக்கு என்ன பதில்?
இல்ல இல்ல அது வந்து இல்ல இல்ல
நீங்க தாராளமா இல்ல
இல்ல கொஞ்சம்
நான் கேட்கறது கௌரவ ஜனாதிபதி
யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் என்பது ஒரு யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய அபிவிருத்தி தொடர்பாக நிதானமாக பொறுமையோடு பொறுப்புணர்வோடு அந்த விடயங்களை கையாண்டு அடுத்த அபிவிருத்தி பற்றி பேசப்பட வேண்டிய கூட்டம். ஆனால் இந்த கூட்டத்தில் வந்தால் அதிகாரிகளை கூட்டி கொண்டு வந்து வச்சுட்டு அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கிறதும் அவர்களை கீழ்த்தரப்படுத்துறதும் அல்லது அவருடைய செயல்பாடுகளை முடக்கிற மாதிரியான மக்கள் பிரதிநிதிகள் நடந்து கொள்றதை தலைமை கட்டுப்படுத்த வேணும். தலைவராக இருக்கிறவர் ஒரு கூட்டத்தை கட்டுப்படுத்தி அதுக்குரிய ஒழுங்குமுறையை மேற்கொள்ள வேணும். அதை கட்டுப்படுத்த முடியவில்லை என்றால் இப்படியே தொடர்ந்து இந்த கூட்டங்களில் பங்கு பெற்றதில் இந்த அர்த்தமும் இல்லை. இது ஒரு பிரியோசனம் இல்லாத கூட்டம். அதனால் நான் இடையில இந்த கூட்டத்தை விட்டு வலிக்கிட்டு இருக்கிறேன். இது ஒரு ஒரு ஆரோக்கியமான கூட்டமாக அமைய இல்லை.
தேர்தல் நெருங்குற நேரத்தில் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களில் அரசியல் சார்ந்த விஷயங்களை தொடர்ச்சியாக பேச முடியுமா? இந்த.
பேசக்கூடாது. ஏற்கனவே முதல் அதில் அஜெண்டாவிலும் சொல்லப்பட்டது தேர்தல் விஷயங்கள் இல்லை என்று. ஆனால் தொடர்ந்து தொடர்ந்து அதிகாரிகளை ஒரு ஒரு வலிந்து இழுத்து அவர்கள் மீது குற்றம் காண்றதிலேயே இவ்வளவு காலம் இந்த அபிவிருத்தி நடக்க இல்லையா, அல்லது இந்த அதிகாரிகள் செயல்பட இல்லையா? இப்போ தொடர்ச்சியாக அவ்வாறான நடவடிக்கைகளை நம்ம நிறுத்த வேணும். இது ஒரு ஒழுங்குமுறைக்கு வர வேணும். அதற்காக தான் நாங்கள் இன்றைக்கு ஒரு ஒரு செயல்பாட்டை முன் வச்சிருக்கிறோம், அதை சொல்லியும் இருக்கிறேன். தொடர்ந்து இதில் இருக்கிறது அர்த்தம் இல்லை, அதால் நாங்கள் வலிக்கிறோம்.
காலத்துல பெண்கள்கிட்ட அடி வேணா தான் நீங்க அவங்க வெளிநாட்டுல நிக்கிறாங்க.
எங்களுடைய இளங்குமரன் எம்பி என்றது ஆக்சிடென்ட்டுக்கு பிறகு கார்ல மனநோய் மனநோய் நான் இந்த இடத்துல நான் சொல்லக்கூடாது வைத்தியரா, ஆனா நான் சொல்றேன், ஆக்சிடென்ட்டுக்கு பிறகு இலங்கையில சனத்தொகை இலங்கையில சனத்தொகை ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் என்று சொன்னதுதான் எங்களுடைய இலங்கை
ரெண்டு கோடி இருபது லட்சம் தெரியும்.
ரெண்டு கோடி இருபது அதுல வீடியோ வந்துருக்கு. என்னென்றால் தனிப்பட்ட ரீதியா நான் சொல்றேன் சொல்லுங்க, நான் கேட்கிற ஐயா, நீங்கள் ஒரு பாராளுமன்ற அமைச்சர், நான் கேட்கிறது மக்களுடைய பிரச்சனை தான்.
குமரன்
நான் மக்களுடைய பிரச்சனையை கதை கேட்கல. எங்களுடைய இளங்குமரனுக்கு இது கதைக்கிறதா இருந்தா நான் மக்களுடைய பிரச்சனையை மட்டும்தான் கேட்கிறேன்.
மைக்கடி பாட்டுங்க அவங்க ரெண்டு பேரும்.
நான் மக்களுடைய பிரச்சனையை கேட்கிறேன். மக்களுடைய பிரச்சனையை நான் கரண்டில் கொடுக்கல, விளங்கி கொள்ளுங்க.
மைக்கடி பாட்டு.
முதல்ல அது தெரியும் உங்களுக்கு.
அது ஊர்த்தியான சொல்லு. நாள் நீங்கள் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? நான் இது வடக்கு மாநிலத்துல நான் பண்ணிக்கிறேன்.
என்ன
உங்களுடைய சேலை சேட்டியை கொண்டே வடக்கு மாநிலத்துல மையம் என்று நீங்க பாராளுமன்ற காய்ச்ச கன்சார்ட்ல இருக்கு பாப்பமா. ஆனா நீங்க வடக்கு மாநிலம் இல்ல, என்ன பாராளுமன்றத்துல கதைக்காம பண்ணிக்கீங்க எட்டு நாள். அது கூட நீங்க செய்த துரோகம். என்னுடைய பதினோரு ரிஜெக்ட் இதுல பத்தை ரிஜெக்ட் பண்ணி இருக்கிறீங்க. அரசியல் கவர்மெண்டா கதைப்பமா?
மைக்க நிப்பாட்டுகளே.
மைக்கேல் மைக் நிப்பாட்டு தான் இருக்கு. கதைப்பம் வேணுமெண்டா அரசியல் கதைப்பம். நான் கேட்கறது பதினோரு பதினோரு நான்
இல்ல இல்ல
அர்ஜுனா,
கேட்கறது பத்தொன்பது குடும்பம் இருக்கு. அந்த குடும்பத்தை கூப்பிடலுமா உங்களால?
ஏய், அந்த குடும்பத்தை பத்தி பேசுறதுக்கு, குடும்பத்துக்கு நியாயத்தை பத்தி கொடுக்கறதுக்கு நான் உங்களோட வார சரியா?
டிஏஓட சேர்ந்து ஆளுநரோட என்ன நீங்கள் கதைக்கிறதே இல்லை.
கொஞ்சம் பாராளுமன்றத்துல பாருடா, பாராளுமன்றத்துல போய்
கிளிநொச்சி பெண்களை அவமானப்படுத்தி
ஒரு நாளும் இல்லை.
பாருங்க.
கொண்டு இங்க வந்து
கிளிநொச்சி பெண்களுடைய வீடியோ எடுத்து நான் தெளிவா சொல்றேன்.
ஏய், அர்ஜுன் இங்க பாருங்க அர்ஜுனா.
அந்த அந்த நான் எது
ஏய்
பண்பை கேவலப்படுத்தி கொண்டு இங்க இருக்கிறீங்க.
பாராளுமன்ற காய்ச்சனோ அது சம்பந்தமான அந்த யூடியூப் எடுத்து பாருங்க. ஒரு பொம்பளை பிள்ளை, ஒரு ஒரு குழந்தை பிள்ளை அந்த வீடியோ பார்க்கலுமாண்டு உங்களுக்கு அது தங்கச்சி என்றால் உங்களை பற்றி நாங்க யோசிக்க
எங்கட பெண்களை எங்கட தங்கா தங்கச்சி அவமானப்படுத்தி கொண்டு கூட கதைக்கிறீங்க நீங்க.
கொலை எதிர்பாடு குமரன் நிப்பாடு.
வேண்டியது. உங்கள்ட்ட தான் கத்திட்டு.
உங்களுடைய தான் உங்களுடைய தான் சொல்றது என்ன சொன்னீங்களா?
அடுத்தது போ,
என்ன என்ன மாதிரி வார்த்தையை சொன்னீங்க? உங்களோட பெரிய பிஏ நீங்களே.
அடுத்தது போங்க நீ.
அடுத்த முறை தயவு செய்து ஹெல்மெட் ஒன்றை போட்டு கார்ல அனுப்புங்க. ஏனெண்டா போன முறையோட மண்டை மிஸ் ஆயிட்டு.
ஆ எனக்கு எங்களுக்கு ஓ நீங்க கராட்டி வளையினால் தானே. ஓ ஓ அதான் நம்ம ஜெப்னா இல்ல நீங்க செருப்படி வேணாம்.
தயவு செய்து ஹெல்மெட் ஒன்றை போட்டு கார்ல அனுப்புங்க. ஏனெண்டா ஒரு அடி ஓடியே இப்படி கதைக்கிறாருண்டா நான் நினைக்கிறேன் பெர்மனண்டா டேமேஜ் ஆயிரும்.
ஓகே நீங்க கேக்குறீங்க. இல்ல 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 ஜெப்னா இல்ல எனக்கு முன்னால கண்ணுக்கு முன்னால நிர்வாகத்துல செருப்படி வேண்டாம்.
சரி, நீ போ குமரன்.
பெண்களோட வீட்டை விட்டது போனே செருப்படி வேண்டாம் தான் இவர்.
உங்களுடைய ஒரு எம்பிக்கு பொதுமக்கள் பிரச்சனையை கதை கேட்கல, அதை கதைக்க தெரியாம முக்குத்தனமா கதைக்கிற ஒரு எம்பி தான் உங்கள்ட்ட.
ஆஹ் இன்றைக்கு முன்னைய நிர்வாகத்துல முன்னைய நிர்வாகம் இருந்தா கிளிநொச்சி பக்கம் வந்திருக்க மாட்டேன்.
ஏனென்றால் ஐயா நான் கதைச்சது மக்களுடைய பிரச்சனை, தனிப்பட்ட பிரச்சனை கதைக்கிறது தானே.
கிளிநொச்சி பெண்களை அவமானப்படுத்தி கொண்டு கிளிநொச்சி பக்கம் வந்திருக்க மாட்டேன்.
உங்களுடைய எம்பி கதைக்கிற கதையை பாருங்க.
அது நிப்பாட்டுங்களே.
நான் எப்பயாவது உங்களோட எம்பியை பற்றி தனிப்பட்ட ரீதியில கதைச்சினானா? ஆனா உங்க ஆண்டு
ஆஹ் எங்களை தனி
உங்களை யார் யார் யார்
கத்தி கொண்டு என்ன ஐயா உங்களோட எம்பியை வழிநடத்துங்க.
இங்கே தனிப்பட்ட விஷயங்களை
வர
இதெல்லாம் ஒரு எம்பியா? யாழ்ப்பாணத்துக்கு அவமானம்.
கதைக்கிறாங்க. அமைச்சர் மெக்கனிப்பாடு
வேறு
சேர்கோன் ராமநாதர்ல இருந்து சேர்கோன் ராமநாதர்ல இருந்த
சொல்லிட்டார். தனிப்பட்ட விஷயம் அமளி
ஐயோ சொல்றதுக்கு வாய்
வரலாறுக்கு இப்படி
உமளியன்றாடி இங்கே பக்கம் சீரியோ.
அது அந்த பேரை இந்த இந்த இதை கதைக்கிறதுக்கு கூட அருகதை இல்லை.
ஒரு இப்படி உண்டு எங்களுக்கு எம்பியா இருக்கிற எங்களுக்கு அவமானம். ஆ இப்படி உண்டு, இப்படி ஒரு ஆள் எங்களை யாழ் மக்கள் ஐயா நான் கதைச்சது மக்கள்கிட்ட பிரச்சனை.
இப்படி ஒரு யாழ்ப்பாண பெண்களை அவமானப்படுத்தி கொண்டு கூட்டி கொண்டு திரிஞ்சு கொண்டு கதைக்கிற மக்கள்
ஆனா இவர் கதைச்சது என்ன?
இல்ல இல்ல
என்னுடைய தனிப்பட்ட பிரச்சனை.
இல்ல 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 தனிப்பட்ட எங்கட திட்டமே பாப்பீங்க நீங்க.
அவ்வளவுக்கு அவ்வளவுக்கு உங்களோட என்பிபி அரசாங்கம் எவ்வளவு கேவலமா இருக்குன்னு யோசிச்சு பாருங்க.
ஹலோ,
வேறு செருப்படி வேண்ட போறாரு.
எங்கேயாவது ஒரு உயரிய சபையில இப்படி ஆண்டு கத்தி விட்டுருப்பாங்களா யாராவது போய் ஒரு எம்பி கதைப்பாரா?
ஆ மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் அமளி உமளியன்றாடி பாப்பா.
யோசிச்சு பாருங்க. இந்த வரைக்கும் நான் இந்த யாராவது தனிப்பட்ட ரீதியா தாக்கி இருக்கேன் உங்களை?
மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் அமளி உமளியன்றாடி
ஐயோ
எனக்கு சொல்லல.
சரி, நிப்பாட்டுங்களா?
தனிப்பட்ட தாக்க இல்ல. ஐயோ தாக்காதவர் இங்க உத்தமர்.
தனிப்பட்ட விஷயங்களை.
சரி, தயவு செய்து தயவு
இது உங்களுடைய வலது கை, வலது கையே இப்படி செய்யுதுண்டா
தயவு செய்து நான் சொல்றேன் என்ன,
கதைக்கணும். என்னடா இப்படியான ஒரு சபையில நாங்கள் மக்களின் வருகையை பார்த்துட்டு இருக்கிறார்கள், மக்களின் தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும். சரியா? ஆனால் கண்ண நை நேற்று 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 பார்த்து நாங்கள் அரசியல் கதைக்கிறது வேறு, பாராளுமன்றம் வேறு, இங்கே கதைக்கிறது வேறு.
மக்களுடைய தீர்மானம். ஓ
எனவே தயவு செய்து இப்படியா கதை கதைக்காதீங்க.
நான் கேட்டது அந்த கோணாப்புல மக்களுடைய பிரச்சனையை மட்டும்தான்.
எனக்கு எனக்கு இல்ல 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 இல்ல
சரிதானே ரஜீவன்? நான் அது மட்டும்தானே நான் கேட்டேன்.
இல்ல, கொஞ்சம் நிலை பார்த்து அந்த அந்த நேரத்துக்கு கொஞ்சம் நிலை அந்த நேரத்துல
நான் கேட்டேன் அந்த கோணாப்புல ஜனாதிபதி அனு கடிதம் அனுப்பினா பிறகு ஏன் நீங்கள் அதுக்கு
அர்ஜுனா இங்க பாருங்க அர்ஜுனா, நான் மீண்டும் தயவா கேட்கிறேன், சரியா? இந்த பிரச்சனையை பெருசாக்க வேண்டாம் ஒன்று. ரெண்டாவது அரசியல் ஆக்க வேண்டாம்.
இதுல ஒரு அரசியல்
இப்ப கொஞ்சம் இப்ப நான் இந்த இடத்துல வந்து உங்க அரசியல்வாதி அவர் பேசுறப்ப உங்ககிட்ட இல்ல.
கட்டாயம். எஸ், உங்கள்ட்ட எம்பிஏ கண்ட்ரோல் பண்ணலாம் இருக்கு.
அப்ப நான் சரி அடே நான் அந்த அவர் சரியா?
உங்களுடைய வார்த்தையை பாருங்க எப்படி வருகிறது, உங்களுடைய வார்த்தையை பாருங்க எப்படி.
அப்ப
இதே நான் கதைச்சா என்னுடைய படிப்புக்கு அவமானம். அடேண்டு கதைக்கிறது அவர் பாராளுமன்ற அமைச்சர்.
எல்லாம் படிச்சவன் தான்.
அடேண்டு எங்கேயாவது கதைப்பார் அவர் பாராளுமன்ற. நீங்கள் என்ன தமிழ் செய்யன்னு சொல்லி இருக்கிறீங்க பாராளுமன்றத்துல.
சார்
நீங்க கன்சார்ட்ல இருக்கு.
படிச்ச வடமாநிலத்துல பெரிய புத்திசாலி இருக்கிறார் பக்கத்துல.
இதுதான் உங்களுடைய அரசாங்கம். இந்த கேவலமான அரசாங்கம் தான் எங்கண்ட எங்கண்ட வட வடக்கு மாநிலத்தை ஆள பண்ற கவலை.
வடமாநிலத்துல எல்லாம் தெரிஞ்ச புத்திசாலி இருக்கிறார் பக்கத்துல.
ஏனென்றால் நான் உங்களை பார்த்து அடையேண்டு கதைச்சனானா? நான் உங்களை பார்த்து அடையேண்டு கதைச்சனானா?
இப்போ நீங்க மரியா மரியா அதுதான் நீ மரியாதை கொடுக்கிற அந்த மரியாதை வாங்கி கொள்ளணும்.
உங்களுக்குரிய மரியாதை தான் தான் கதைச்சு கொண்டிருக்கிறேன். நீங்கள் எப்படி கதைக்கிறீங்க? ஓ,
நான் கூட தயவா கேட்கிறேன் கேட்கிறேன் மீண்டும் மீண்டும் கேட்கிறேன். இந்த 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 கூட்டத்தை நடத்தணுமா கொஞ்சம்? அடுத்தது போகும்.
பொதுமக்களுக்கான
படிக்கிற காலத்துல பெண்கள்கிட்ட அடி வேணா தான் நீங்கள் அவங்க வெளிநாட்டுல நிக்கிறாங்க.
எங்களுடைய இளங்குமரன், நீங்க பில் எழுதினதுக்காண்டி நீங்கள் வீடு வீடா போய் நாய் நாயை பிடிங்க கொண்டு சொல்லி பில் எழுதினதுக்காண்டி நீங்கள் உங்களுடைய உங்களுடைய எலக்ட்ரிசிட்டி போர்டு சப்போர்ட் பண்றது சரிதானே?
ஒரு நாளைக்கு பெண்கள்கிட்ட செருப்படி இல்ல இல்ல நான் பில் எழுதினேன் இல்ல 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 அது நான் செய்த வேலை, நான் செய்த வேலை இடம் தெரியாம இருக்கிறீங்க. வேலை செய்த இடம் கூட இல்ல இல்ல நீர்
ஒன்றை விளங்கிக் கொள்ளுங்கோ.
சரி,
போய் நீர் எனக்கு படிப்பிக்க நான் எம்பிபிஎஸ் அதோட மாஸ்டர் ரெண்டு செய்திருக்கேன்.
ஹாஸ்பிட்டல்ல ஒழுங்கா வேலை செய்திருக்கணும். ஆஹ் ஒரு ஹாஸ்பிட்டல்ல முந்தி ஜெப்னாக்கல்ல செருப்படி வேண்டாம் பெண்கள்கிட்ட நீங்க அடி வேண்டீங்க.
நான் சொல்ற கேளும், உம்மை மாதிரி கொடி கட்டி நான் எம்பியா வரையில விளங்கல.
பெண்களோட சேட்டை விட்டதுக்காண்டி படிக்கிற காலத்துல பெண்கள்கிட்ட அடி வேணா தான் நீங்கள் அவங்க வெளிநாட்டுல நிக்கிறாங்க.
எங்களுடைய இளங்குமரன் எம்பி என்றது ஆக்சிடென்ட்டுக்கு பிறகு கார்ல மனநோய் மனநோய் நான் இந்த இடத்துல நான் சொல்லக்கூடாது ஒரு வைத்தியரா, ஆனா நான் சொல்றேன், ஆக்சிடென்ட்டுக்கு பிறகு இலங்கையின் சனத்தொகை இலங்கையின் சனத்தொகை ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் என்று சொன்னவர் தான் எங்களுடைய இளங்கு ரெண்டு கோடி இருபது.
அப்படி அவதூறான ஆள் நான் நேர கண்டனான் அடி வேண்ட படிக்க இன்றைக்கான முன்னிய நிர்வாகம் இருந்திருந்தாண்டா கிளிநொச்சி தாண்டி வந்திருக்க மாட்டார் இவர். முந்திய இல்ல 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 ரெண்டு கோடி இருபது லட்சம் தெரியும். அது அது அது
அதுல வீடியோ வந்து கொண்டிருக்கு. என்னென்றால் தனிப்பட்ட ரீதியா தா நானுங்க விளவிட்டு இருக்கேன் சொல்லுங்க.
ஆனா நீங்க மட்டும் புலவிட இல்லையா? கிளிநொச்சி பெண்களை அவமானப்படுத்திருக்கீங்க.
நான் கேட்கிற பதில் ஐயா, நீங்கள் ஒரு பாராளுமன்ற அமைச்சர், நான் கேட்கிறது மக்களுடைய பிரச்சனையை தான்.
கிளிநொச்சி பெண் முந்திய நிர்வாகம் இருந்திருந்தா இல்ல இல்ல முந்திய நிர்வாகம் ஒன்று இருக்குமா இருந்தா முந்திய நிர்வாகம் இருந்தா கிளிநொச்சிக்கு வந்திருக்க மாட்டார்.
நான் மக்களுடைய பிரச்சனையை கதை கேட்கல. எங்களுடைய இளங்குமரனுக்கு இது
செருப்பு மாலையெல்லாம் அடி வந்து கொண்டு போவார்.
மைக் அடி பாடுமா,
கதைக்கிறதா இருந்தா நான் மக்களுடைய பிரச்சனையை மட்டும்தான் கதைக்கிறது.
மைக் அடி பாடுங்க அவங்க ரெண்டு பேரும்.
நான்.